திராவிட இயக்கமே என்ற தலைப்பில் சிவநந்தினி அவர்கள் வருகிறார். அன்பு பாராட்டி அவரை அழைக்கலாம்.
முத்து கடல் பறித்து மூன்று நெறி வளர்த்து கற்று கலைமகிழ்ந்த தாயகமே, கத்தும் கடல் மீது கலங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி மண்டலமே, நதியில் விளையாடி தென்னன் மடியில் தவழ்ந்தோடிய தமிழ்த்தாயின் தலைமகள். கூத்தன் இருந்தான், குரலரசன் இங்கிருந்தான், வார்த்தை தமிழுக்கு வழங்கிய கம்பன் இருந்தான், வயதான தமிழ் பாட்டி ஔவையும் இருந்தால், புளிச்சோட நாடறிந்த புகழேந்தி இங்கிருந்தான், நக்கீரன் நன்னாகன் நப்பசலை உன்குரு சாத்தான் உன் சாத்தான் சிரம்படுத்த தக்கோன் என காவலர்கள் மூவருமே காத்து நின்ற வாளுக்கு காவல் நான் நம்பி பாட்டெடுத்த அவன் தம்பி. எத்தனை பேர் எத்தனை பேர் அத்தனை பேரும் மொத்தமாய் திரண்டு யாப்பிலா பாடல் எனும் யார் தரும் கவிதை எனும் மா பலா போல் மடியிலே வாங்கி காப்பில்லா தமிழ நெஞ்சில் காலமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற மூப்பில்லா தமிழே முத்தமிழே உனக்கு கோடி வணக்கம். இன்றைய நாள் மட்டும் என்னுடைய நாள் அல்ல, நாளைய எதிர்காலமே எங்கள் கையில்தான் இருக்கிறது என்று தமிழை தாங்கி பிடிப்பதற்காக வருகை தந்துள்ள எதிர்கால தூண்கள் இளைஞர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவன்பான நன்றிகளோடு வணக்கத்தை உருத்தாக்கி கொண்டு,
ஆஹ் எதிர்கால தூண்கள்னா அங்கங்க அசையக்கூடாது.
அதுக்காக சொன்னேன். நிறைய முன்னோர்கள் தமிழுக்காக உழைத்தவர்கள் திரும்ப திரும்ப சொன்னது, தமிழுக்காக தொண்டு செய்பவர்கள், தமிழை பற்றி உலகம் முழுவதும் பரப்புபவர்கள், அறுபதை கடந்தவர்கள், எழுபதை கடந்தவர்கள், எண்பதை கடந்தவர்கள், ஏன் தொண்ணூறை கடந்தவர்கள் தான் இருக்கிறார்கள். இருபதை கடந்தவர்கள், இருபத்தைந்து கடந்தவர்களை காணவில்லையே என்று வருத்தமடைந்தார்கள். ஏழாம் ஆண்டு ஏனை விழா தமிழிலக்கிய விழாவில் ஒரு இளைஞராக சொல்கின்றேன், கவலை வேண்டாம், இத்தனை இளைஞர்களும் உங்களுடைய தமிழ் இயக்கத்தை தூக்கி பிடிப்பார்கள், தமிழை ஒரு நாளும் தலை குனிய விட மாட்டோம் என்கின்ற நம்பிக்கையோடு மிக சிறந்த தலைப்பு பார்த்திருத்தம் அடைய சீர்திருத்தம் பாடியதில் முன் இருப்பது. நான்கு இயக்கத்திற்குள்ளே இந்த உலகத்தை அடக்கி விடலாம் என்று தலைமை உரையாற்றிய பதுமநாத ஐயா அவர்களும் என் பட்டிமன்றத்தின் நடுவர் காதர் ஐயா அவர்களும் சொல்லிவிட்டார்கள். ஐயா பத்தி ஒரு வார்த்தை மட்டும் சொல்ல வேண்டும். கார் போகாத இடங்களிலும் தாரோடு உள்ள இடங்களிலும் தமிழோடு போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரே நடுவர் அப்துல் காதர் ஐயா. ஐயா உங்களுக்கும் சேர்த்தே சொல்கின்றேன், நூற்றாண்டை கடந்து எத்தனை இயக்கங்கள் இருந்தாலும், நீங்கள் சொன்ன அந்த மூன்று இயக்கங்களும் கூடவே வந்தாலும் கூட, நூற்றாண்டை கடந்த பிறகும் உயிரோடும் உயிர்ப்போடும் உணர்ச்சியோடும் இயக்கக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட இயக்கம் தான் முன்னின்று நிற்கிறது என்பதுதான் என்னுடைய தலைப்பு. முன்னின்று பாடுவதில் ஏன் திராவிட இயக்கம் என்று நான் பேசப் போகிறேன் என்று சொன்னால், திராவிட இயக்கம் என்பது ஒரு இயக்கத்தின் வரலாறு அல்ல, ஒரு இனத்தின் வரலாறு. ஒரு இனத்தின் வரலாறு மட்டும்தான் இந்த உலகத்தில் எல்லா விடயங்களையும் சாதிக்க முடியும்.
நிறைய சொன்னார். சதி என்னும் உடங்கட்டை ஏறு பழக்கம் பெண்களை காப்பாற்றியது, நாங்கள் அதை செய்தோம் இதை செய்தோம், எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கின்றோம். எனக்கு முன்னால் பேசிய தம்பி தங்கமுத்துக்கும் சரி, என் முன்னால் இருக்கக்கூடிய எதிர்கால சிந்தனையாளர்களுக்கும் சரி, திராவிட இயக்கம் இந்த உலகத்தில் இந்நாள் வரைக்கும் ஒருவர் உயிரோடு இருக்கும்போது அவரை பார்த்து பயப்படுவதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஒருவருடைய சிலையை பார்த்து ஒட்டுமொத்த உலகமும் பயந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் தந்தை பெரியாரை கொண்டு வந்த அந்த திராவிட இயக்கம் தான் நமக்கு தேவை. சாதாரணமாக நான் புதுக்கோட்டை மாவட்டத்துல மாத்தூர் அப்படிங்கிற ஒரு கிராமம். என் அப்பா என்ன வேலை செய்வார்னு நினைக்கிறீங்க? ஆடு மேய்க்கிற வேலை பாக்குறாரு. காலையில ஒரு ஏழு மணிக்கு ஆடை ஊத்திட்டு போனார்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு தான் வருவாங்க. ஆடு மேய்ப்பவனின் மகள் மேடை ஏறி பேசலாமா என்கின்ற காலத்தை உடைத்து ஆடு மேய்த்தவனின் மகள் நான்கு ஆண்டுகளாக ஊடகத்துறையில் பணியாற்றுகிறேன் என்று சொன்னால் சாமானிய மக்களும் மேடை ஏற வேண்டும், சாமானிய வீட்டு பிள்ளைகளும் பதவியில் வர வேண்டும் என்று இது நாள் வரைக்கும் உயிர்ப்போடு இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட இயக்கம். அவைதான் நம்மளை முன்னின்று சீர்திருத்தும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை.
அம்மா, நீங்க ஆர்டினரி இல்லம்மா, எக்ஸ்ட்ராடினரி.
ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பதுல ஏகாதிபத்தியத்தின் ஆளுநராக இருந்த மான்ரூட் என்பவர் இந்தியாவுக்கு வருகிறார். இந்தியா முழுவதையும் பார்த்துவிட்டு பிரிட்டிஷ் அரசுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். இந்தியா முழுவதும் நான் பார்த்ததில் ஏதோ ஒரு குறிப்பிட்ட பிரிவினை சார்ந்தவர்கள் மட்டும்தான் அதிகமாக படித்ததை போல இருக்கிறது, நீங்கள் ஒரு கணக்கெடுப்பு எடுங்கள் என்று ஒரு கடிதம் எழுதுகிறார். அன்றைய ஆளுநர்களாம் அப்படி இருந்திருக்கிறார்கள். அதே போல ஆயிரத்தி எட்நூத்தி
எப்படி எப்படி எப்படிம்மா திருப்பி சொல்லுங்க.
அதாவது ஏகாதிபத்தியத்தினுடைய ஆளுநராக இருந்த மான்ரூட் ஒரு கடிதம் எழுதுகிறார். இந்தியா முழுவதும் நான் பார்த்து விட்டேன் பிரிட்டிஷ் அரசுக்கு, ஆனால் ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் மட்டும்தான் அதிகமாக படித்திருக்கிறார்கள், ஒரு கணக்கெடுப்பு எடுங்களேன் அப்படின்னு ஒரு கடிதம் எழுதுகிறார். அதை கூட ஒரு ஐம்பது ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்னில் முதல் கணக்கெடுப்பு எடுக்கப்படுகிறது. அதில் இருபத்தி ஆறு சதவீதம் ஒரு பிரிவினரை சேர்ந்தவர்கள் படித்திருக்கிறார்கள். மற்ற பிரிவினர்கள் எல்லாரும் சேர்ந்து இரண்டு புள்ளி ஒரு சதவீதம் மட்டும்தான் படித்திருக்கிறார்கள். குறிப்பா எஸ்சி எஸ்டி என்ற பிரிவினை சேர்ந்தவர்கள் ஒருவர் கூட படிக்கவில்லை என்று கணக்கெடுக்கப்படுகிறது. அந்த இருபத்தி ஆறு சதவீதம் படித்த பிரிவினர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்களுக்கு வேற எந்த தகுதியும் இல்லை, தலையில் குடுமியும் தோளில் பூநூலும் மட்டுமே இருக்கிறது என்று அந்த கணக்கெடுப்பில் சொன்னார்களாம். என் திராவிட இயக்கம் என்ன செய்தது தெரியுமா? எல்லாரும் படிக்க வேண்டும், எல்லாருக்கும் கல்வி பெற வேண்டும் என்கின்ற வாய்ப்பினை கொடுத்தது திராவிட இயக்கம்தான் என்பதை தயவு செய்து மறந்துடாதீங்க. களைப்பை பிடித்து களை வெட்டக்கூடியவளின் மகள் இன்னைக்கு கலெக்டர் ஆகிறாள். ஏறெடுத்து உழவு செய்கின்ற உழவனின் மகன் இன்னைக்கு ஆட்சியராக வேலை பார்க்கிறான். துப்புரவு பணியாளராக வேலை பார்க்கக்கூடிய அம்மாவின் பிள்ளைகள் பொதுப்பணித்துறையில் இன்னைக்கு பொறுப்பாளராக வருகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணம் திராவிட இயக்கம். ஐயா ஐயா நம்ம புதுச்சேரிக்கு வந்துட்டு நம்முடைய பாரதிதாசன் அவர்களை சொல்லாமல் போனால் நல்லா இருக்காது. என் கவிஞன் பாரதிதாசன் தான் சொல்லியிருப்பார், இரண்டு பசுமாடுகளை வைத்திருக்கக்கூடிய ஒரு உரிமையாளர் இரண்டு பசுமாடுகளையும் தானே வைத்துக் கொண்டு பாலை அரசாங்கத்திடம் கொடுத்தால் அது ஜனநாயகம்.
ஓஹோ,
இரண்டு பசுமாடுகளை வைத்திருக்கக்கூடிய உரிமையாளர் ஒரு மாட்டை தான் வச்சுக்கிட்டு இன்னொரு மாட்டை இல்லாத ஏழைக்கு கொடுத்தால் அது சோசலிசம்.
சரி,
இரண்டு மாடு வைத்திருக்கக்கூடிய உரிமையாளர் ஒரு மாட்டை தான் வச்சுக்கிட்டு இன்னொரு பசுவை வித்து அதுக்கு ஒரு காளை வாங்கி அதை இனப்பெருக்கம் செஞ்சு பண்ண வச்சான்னா அது முதலாளித்துவம். இரண்டு மாடு வைத்திருக்கக்கூடிய உரிமையாளர் இரண்டு மாட்டையும் அரசாங்கத்திட்ட கொடுத்துட்டு பாலை மட்டும் வாங்கிக்கிச்சுன்னா அது கம்யூனிசம்.
ஓஹோ,
இரண்டு மாடு வச்சிருக்கக்கூடிய உரிமையாளர் இரண்டு மாட்டில் உள்ள பா மாட்டையும் அரசாங்கத்திடம் கொடுத்து பாலையும் அரசாங்கத்திடம் கொடுத்து விட்டால் அது நாசிசம். ஆனால் நான் சொல்கின்ற திராவிட இயக்கம் யாருக்கு ஆடு வேண்டும், யாருக்கு மாடு வேண்டும், ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும் என்று கற்றும் கொடுத்து தொழிலையும் வைத்துக் கொடுத்து அவர்களை முன்னேற்றுகிறது என்று சொன்னால் அதுதான் திராவிட இயக்கம். அதனாலதான் சொல்றேன், எத்தனை இயக்கங்கள் இந்த மண்ணில் வாழ்ந்திருந்தாலும் இந்த மண்ணில் பிறந்த அத்தனை உயிர்களும் ஒரே மாதிரி நடத்த வேண்டும் என்று குரல் கொடுக்கக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட இயக்கம் மட்டும்தான்.
அம்மா அம்மா இப்போ எனக்கு என்ன நீங்க சொல்ற பொழுது எல்லாம் நம்முடைய பாவேந்தர் வந்து மாட்டை வச்சு சொல்லியிருக்காரு இல்லையா? நீங்க பேசுறது திராவிட இயக்கம், அதனால திராவிட மாடல்ங்கிறது அதுல இருந்து வந்திருக்குமோ என்று நான் யோசித்து பார்த்தேன்.
ஒரு நகைச்சுவையா சொல்லுவாங்க ஐயா, ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இன்ஜினியர் வீடு எதுங்க அப்படி என்று கேட்டால் ஊருக்கு ஒரு வீட்டை காட்டுவார்கள். ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இன்ஜினியர் வீடு எது என்று கேட்டால் தெருவுக்கு ஒரு வீட்டை கை காட்டுவார்கள். ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இன்ஜினியர் வீடு எங்கெங்க இருக்குன்னு கேட்டால் தெருவில் இரண்டு மூன்று வீடுகளை கை காட்டுவார்கள். ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் இன்ஜினியர் வீடு என்று கேட்டால் தெருவில் இருக்கக்கூடிய எல்லார் வீடும் இன்ஜினியர் வீடு என்று சொல்வார்கள். தற்சமயம் தற்போது திராவிட இயக்கம் ஓங்கிக் கொண்டிருக்க சூழலில் இன்ஜினியர் வீடு எது என்று கேட்டால் நகைச்சுவையாக சொல்வார்கள், இன்ஜினியருக்கெல்லாம் ஏதப்பா வீடு, பாலத்துக்கு கீழே இருப்பான் பாருன்னு சொல்லுவாங்க. கேட்பதற்கு வேண்டுமானால் நகைச்சுவையாக இருக்கலாம் உறவுகளே, இதற்கு பின்னால் இன்ஜினியர் படிப்பது, மருத்துவம் படிப்பது, பொறியியல் படிப்பதுன்னு எட்டா கனியாக இருந்த படிப்பெல்லாம் எட்டும் கனியாக எல்லா வீட்டுகளுக்கும் கொடுத்தது திராவிட இயக்கம் மட்டும்தான். அதனாலதான் சொல்றேன், பார்த்திருத்தம் அடைய சீர்திருத்தம் பாடியதில் முன்னிருப்பது நிச்சயமாக திராவிட இயக்கம் மட்டும்தான். திராவிடம் என்று சொன்னால் இன்று எத்தனை நபர்கள் வேண்டுமானால் கொடிபிடித்தாலும் கூட எனக்கு தோன்றுவது தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும் தூய உள்ளத்தோடு இருந்த அந்த பெரியார் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்று சிந்தித்தார். பெரியார் சிந்தித்தார், அண்ணா நடத்தினார், கலைஞர் செயல்பட்டினார். அவருக்கு பின்னால் வந்த திராவிட மாடல் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று பார்க்கும் பொழுது இந்த உலகத்தை இனி வரும் எதிர்காலத்தை சீர்திருத்தத்தோடு நல்வழியில் கொண்டு போக வேண்டும் என்று சொன்னால் அது நிச்சயமாக திராவிட இயக்கமாக தான் இருக்கும் என்று சொல்லிவிட்டு, இளைஞனே எழுந்து நில் மனிதனாய், நெஞ்சத்தில் இளைஞனாய், எழுகதிர் போல் இருளை கிளி, எதிர்காலம் உமதே, உலகின் வரலாறு உன்னை வா வா என்று அழைக்கிறது, வாருங்கள் பாரத தாயும் பாரத தமிழ் மொழியும் கைப்பிடித்து செல்வோம் என்று சொல்லி பேச வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி பாராட்டி வருகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆ.